ராஜகோபால சுவாமி கோவில் யானை செங்கமலம் வெயிலின் தாக்கம் அதிகமானதால் நீச்சல் குளத்தில் மூழ்கி யானை பாகனுடன் கொஞ்சி விளையாடி மகிழ்ந்தது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் தமிழகத்தில் புகழ்பெற்ற வைணவ திருத்தலங்களில் ஒன்றான ராஜகோபால சுவாமி கோவில் உள்ளது. இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள இக்கோவிலில் செங்கமலம் என்ற பெண் யானை வளர்க்கப்பட்டு வருகிறது. 36 வயதுடைய இந்த யானையின் பாப் கட்டிங் உலக புகழ் பெற்றது ஆகும். கோவிலில் நடைபெறும் அனைத்து விழாக்களிலும் பாகன் ராஜகோபால் வழிகாட்டுதலில் வலம் வந்து அனைவரையும் மகிழ்ச்சியடைய செய்து வருகிறது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் செல்ல பிள்ளையாக வலம் பாப் கட்டிங் செங்கமலம் யானை குளிக்க வசதியாக ஷவர் வசதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த யானை ஹாயாக குளிக்க வசதியாக சுமார் 40 லட்சம் மதிப்பில் நீச்சல் குளம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நீச்சல் குளம் பயன்பாட்டிற்கு வந்த பிறகு கோவில் யானை செங்கமலம் நாள்தோறும் இந்த நீச்சல் குளத்தில் ஆனந்தமாக குளிக்கும் வசதி அதற்கு புதிய வித்தியாசமான அனுபவமாக இருந்து வருகிறது. தற்போது கோடை வெயில் கடுமையாக உள்ள நிலையில் அதனை சமாளிக்கும் வகையில் நீச்சல் குளத்தில் செங்கமலம் யானை ஆனந்த குளியலிட்டு சிறு குழந்தைகளைப் போல மகிழ்ச்சியில் துள்ளி குதித்து விளையாடி குதூகலித்து மகிழ்ந்து வருகிறது. அக்னி நட்சத்திரம் தொடங்கிய நாட்களிலிருந்து வெயிலின் தாக்கம் அதிகமானதால் நீச்சல் குளத்தில் மூழ்கி யானை பாகனுடன் கொஞ்சி விளையாடி ஆனந்த குளியல் இட்டது.